நோ ப்ராப்ளம், மீண்டும் வரும்னு நினைக்கிறேன், வரணும். மறுபடியும் 73லேருந்து சப்போர்ட் எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்? வாய்ப்பு கம்மி தான். பூஸ்ட் அவனுக்கு 2420 தான் கிடைக்கணும். இதுதான் ரியாலிட்டி. கண்டிப்பாக வரும், வெயிட் பண்ணுவோம். இன்றைக்கி நம்ம 175லேயே கூட க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது, பார்க்கலாம். எஸ், 169, 160, 170 போயிடுச்சு கைஸ். ஸோ நம்ம என்ன சொல்லியிருந்தோம், 175க்கே க்ளோஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற சொல்லியிருந்தோம் இல்லையா? பார்க்கலாம், அதுக்கு மேலேயே கூட போகலாம். ஸோ இந்த ப்ரீமியம் எங்கே போகுதுன்னு பாருங்கள், 65 27.